நம்ம தமிழ்நாட்டில் 2500 பள்ளிகள் இருக்குது. அதில் 450 பள்ளிகள் தான் ஏன் தமிழ் வழி பள்ளிகள். அதுலேயும் ஆங்கில வழி பள்ளிகள் இருக்குது. மீதி எல்லாமே ஆங்கில வழி பள்ளிகள், அதாவது தனியார் பள்ளிகள். இதுலேருந்தே தெரியும் ஐயா நம்ம நாட்டோட மொழி பற்று எந்த நிலைமையில இருக்குன்னு. அது கூட பரவாயில்ல விடுங்க. நமக்கு மொழிப்பற்றுன்ற ஊட்டுறதே நம்மளோட தமிழ் ஆசிரியர்கள் தான். அவங்களே அவங்க மாணவர்களை என் பையன் சிபிஎஸ்சியில் படிக்கிறான், என் பையன் மெட்ரிக்ல படிக்கிறான்னு தைரியமாக வந்து சொல்கிறாங்க. ஒரு மாணவனுக்கு தமிழ் மொழி தான், இப்படி தான் தமிழ் பற்று வளரும்னு ஊட்டக்கூடிய தமிழ் ஆசிரியர்களே மொழி பற்று இல்லாமல் தன்னோட பசங்களை போய் ஆங்கில வழி கல்வியில் சேர்த்தா எப்படி மாணவர்களுக்கு தமிழ் பற்று வளரும்? ஐயா, இங்கே இருக்கிறவங்க தாயையும் மதிக்கிறது இல்லை, தாய் மொழியையும் மதிக்கிறது இல்லை. தாயை மதிச்சிருந்தா அனாதை இல்லத்தில் சேர்த்துட்டு அவன் அயல் நாட்டுக்கு போக மாட்டான். தாய் மொழியை மதிச்சிருந்தா எனக்கு ஆங்கில வழி கல்வி தான் வேணும்னு போய் அவன் குழந்தைக்கு சீட்டு வாங்குறதுக்கு லைன்ல நிற்க மாட்டாங்க ஐயா. அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அளவுக்கு மிஞ்சின அந்த ஆங்கிலம்ன்ற நஞ்சை தான் இன்னைக்கு அமுதமா நினைச்சு எல்லாரும் என் குழந்தைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க ஐயா.
சிங்கப்பூரில் கொடுக்கக்கூடிய அந்த குடி தண்ணீர் பாட்டிலில் கூட என்ன எழுதியிருப்பாங்கன்னா, தமிழில் பேசுவோம் தமிழராய் வாழ்வோம் அப்படின்னு எழுதி கொடுக்குறாங்க. சிங்கப்பூர் விமானம் அதில் போகிறோம், அழகாக அறிவிப்பு, சென்னையிலிருந்து சிங்கப்பூர் செல்லும் விமானத்தில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு அன்பான வணக்கம். அழகாக தமிழில், ஆங்கிலத்திலையும் சொல்கிறாங்க, தமிழ்லையும் சொல்கிறாங்க, சிங்கப்பூர் மொழி மலாய் மொழியிலையும் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மதுரையிலேருந்து சென்னைக்கு ஒரு ஃப்ளைட்டு போகுது, ஒரு விமானம் போகுது. அதில் இங்கிலீஷ்லேயும் ஹிந்தியிலையும் மட்டும் சொல்கிறான். உட்காந்துருக்க 50 பேரும் தமிழங்க உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. This flight is going from Chennai to Madurai. ஏண்டா வெக்கமா இல்லையா? சென்னையிலேருந்து மதுரைக்கு 200 தமிழர்களை ஏற்றிட்டு போகிற விமானம் ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் மட்டும் பேசுதே. அதை எதிர்த்து கேட்குறதுக்கு நானும் பல மேடையில் சொல்லிட்டேன், இன்னும் அதை மாற்ற மாட்டேங்கிறாங்க. இந்த புதுவையில் சொன்ன பிறகாவது அந்த மாறுதல் நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. உள்நாட்டு விமானங்களிலாவது தமிழில் அறிவிப்பை எல்லா விமானங்களும் அறிவிக்க வேண்டும் என்று அந்த விமான நிறுவனத்திற்கு புதுகை வாழ் தமிழ் மக்கள் சார்பாக நான் கோரிக்கை வைக்கிறேன்.
இந்த தமிழ் பற்று இருக்கு இருக்குன்னு இந்த இளைஞர்கள் வந்து ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பண்ணுற கொடுமை தாங்க முடியலைங்க ஐயா. கரிகால சோழன் தமிழ் எழுத்துக்களுக்கு ஈடாக கோபுரங்களை கட்டினார். தமிழர்களின் சிற்பக்கலை அப்பப்பா ஐயையோ. இல்லை, நான் தெரியாம தான் ஏன் கேட்குறேன். உன் கல்யாணம் ஆனவங்களா இருந்தா உங்கள் மனைவிட்ட போய் நான் தமிழண்டி, என் குழந்தைய நான் தமிழ் மீடியத்தெல்லாம் சேர்ப்பேன் தைரியமாக உனக்கு சொல்ல முடியுமா? அப்புறம் எதுக்கு நீ வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இப்படி தமிழ் பற்று இருக்கிற மாதிரி குறைக்கிறீங்க? ஐயா, குறைக்கிற நாய் கடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெறும் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் நம்ம குறைச்சிட்டு இருக்கிறதால தான் தைரியமாக நம்ம மேலே மொழி திணிப்புன்றதை திரிக்கிறாங்க. இது வெறும் குறைக்கிற நாய் தாண்டா, இது எங்கே கடிக்க போகுது, தைரியமாக இவன் மேலே என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். அப்புறம் இப்போ படிக்கிற நிறைய மாணவர்களுக்கு இங்கிலீஷ் வார்த்தை தெரியுது, ஆனால் தமிழ் வார்த்தை சில வார்த்தைகள் தெரியதில்லை. பென்சில்னா எழுதுகோள், ரப்பர்னா அழிப்பான், ஷார்ப்னர்னா துருவி. ஏதோ தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு அந்த துருவி எடுப்பா, எதப்பா துருவி எடுக்கணும்? தேங்காவையா மாங்காவையா? தெரியலைங்க. இப்போ தமிழில் இருக்கிற வார்த்தைகளே சில குழந்தைங்களுக்கு தெரியறதில்ல. ஆனால் இங்கிலீஷில் ஒரு வேர்டோட மீனிங் தெரியும்னா டிக்ஷனரி டிக்ஷனரியாக தேடுவான். தமிழில் இருக்கிறத இது தமிழ் எதுக்குடா தேடிட்டு போடா, கூகுளில் சர்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க ஐயா. ஜியு போப் தன்னோட அண்ணன் ஹென்றி கடல் வழியே பயணம் பட்டின்னு வந்து 8 திங்கள் கடலில் பயணம் பண்ணார் ஐயா. அந்த 8 திங்களையும் வீணடிக்க கூடாதுன்னு நம்ம நாட்டில் இருக்கிற மொழிகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணார். அதையும் அவருக்கு தமிழ் மொழி தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அதை பற்றி கற்றுக்கிட்டு புறநானூரையும் திருக்குறளையும் மொழிபெயர்த்தார் ஐயா. அது உலகெங்கேயும் பரப்புனாருங்க ஐயா. மொழி பற்றி இல்லைன்னு சொல்லி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.